வணக்கம் மக்களே, நான் உங்க Namakkal Nathi. ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள், உங்கள் வாழ்க்கை சுகமாகும். அந்த நாளும் இனிமையாக மாற ஒரு நாளைக்கு பிறரிடத்திலும் அல்லது உங்கள் நட்புகளிடத்தில் ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். உங்கள் வாழ்க்கை அந்த நாள் சுகமாக இருக்க உங்கள் Namakkal Nathi. கவி சொல்ல வா, கவி சொல்ல வா என்ற தலைப்பில் உங்களிடத்தில் என் கவிதையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பச்சை மிளகா காட்டுக்குள்ள, பச்சை மிளகா காட்டுக்குள்ள பதுங்கி போறவளே, உன் எச்சமிட்ட கரிசோறும் சாப்பிட ஆசையடி. பச்சை சோ சேலையிலே மொச்சை அவிச்சவளே, உன் மச்சத்தை பார்க்க கஷ்டப்பட்டு உழைத்தேனடி. நாட்டுப்புற வரிகள் அமைஞ்சிற மாதிரி, நாட்டுப்புற பாடல்கள் வர மாதிரி அந்த போக்கில் இந்த கவிதையை எழுதியிருந்தேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை பக்கம் வருவோம். ஒரு நிமிடம். ம் கனவில் நடக்கும் கவிதையே, எழுத துடிக்கும் சரிதமே, என் நெஞ்சில் விரதமே, நீ விலகும் தூரமே என் கால்கள் பரதமே, நேசித்த உயிரும் நீதானோ, என் நெஞ்சில் பட்டதும் நீதானோ, உன் முகத்தை பார்க்கும் நாளும் மறதியின் ஞாபகம், வலிகளை தாங்கி நடக்கிறேன், உன் கண்களை மறந்து தவிக்கிறேன், எங்கே நீயும் அன்பே, என் கண்கள் தேடும் முன்பே, விலகிச் சென்றாலும் உன் மனதில் என்னை விலக்கிச் செல்லாதே, விரட்டி அடிக்காதே, நீ பிரிந்து செல்லும் நிமிடம் மனதில் ரணங்கள் சேருதடி, நீ பிரிந்து செல்லும் நிமிடம் மனதில் ரணங்கள் சேருதடி, ஆயிரம் பேர் அன்புடன் இருந்தாலும் உன்னை போல் யாரும் இல்லை அன்புடன், உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை விட்டு பிரிந்தாலும் மழையின் விழுந்திட்ட மலரின் ஓசையை விட என்னவள் அமைதியானவள், ஓடையைப் போல் ஊர்ந்து செல்லும் உன் கண்க கால்கள், நீ விட்டு சென்ற சுவாசம் என் பெயரை சொல்லிக்கொண்டே என்னிடம் வருகிறது, நீ விட்டு சென்ற சுவாசம் என் பெயரை சொல்லிக்கொண்டே என்னிடம் வருகிறது.
மழையில் நனைந்து வந்த சுவாசத்திற்கு வாழை இலையில் சோறு போட்டேன். சில்வண்டும் சிரித்து கொண்டே என்னிடம் ஒரு புகைப்படம். ஓ சில்வண்டே, எடுத்துச் செல் எங்கள் புகைப்படத்தை. என்னவள் காத்து கொண்டிருக்கிறாள் புகைப்படம் எடுப்பதற்காக. கட்டிலின் ஓரம் கனமழையில் கண்ணீரோடு கவிதை. உன் கால்களும் வந்தது, உன் மனம் ஏன் வரவில்லை? சற்று நேரம் காத்திடு, சன்னலோரம் பார்க்கிறேன். உன் கண்களின் பார்வையில் கடிதம் எழுதி அனுப்பிவிடு எங்கு செல்கிறாய் என்று. உன் கண்களின் பார்வையில் கடிதம் எழுதி அனுப்பிவிடு எங்கு செல்கிறாய் என்று. நன்றி. ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். அந்த நாளும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய சமூக உறவுகளும் மகிழ்வுடன் இருக்க. நன்றி. உங்கள் Namakkal Nathi. மீண்டும் சந்திப்போம். ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.